Welcome to Vprofits. நம்மளோட நாலேஜ் சீரீஸில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் எதுலலாம் investment பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னங்கிறத பற்றின வீடியோ போட்டிருக்கோம். மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். share market இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டிமேட் அக்கௌண்ட்டுங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அது ஏன்னா நம்ம வாங்குற shares, bonds, mutual funds மாதிரியான செக்யூரிட்டிஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு அக்கௌண்ட் தேவைப்படும் இல்லையா? அதுதான் அந்த டிமேட் அக்கௌண்ட். அப்போது டிமேட் அக்கௌண்ட்டுங்கிறது முக்கியம் தானே ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் மார்க்கெட்டில் investment பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டாக சொல்ல போகிறது share investment. ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்டான கம்பெனி ஷேர்ஸை பை பண்ணி குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் செல் பண்ணி ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது தான் ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்கிறோம். ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்முக்கு ஷேர்ஸை ஹோல்ட் பண்ணுறதுனால ப்ரைஸ் அப்ரிசியேஷன், DIVIDENT, BONUS மாதிரியான அடிஷ்னல் பெனிஃபிட் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் டெக்ஸ்டைலு, டெலிகம்யூனிகேஷன், இன்ஜினியரிங் இந்த மாதிரியான வேரியஸ் இண்டஸ்ட்ரீஸில் டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால ரிஸ்க்கும் கம்மியாக தான் இருக்கும். Next bond investment. சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் ஸ்டாண்டர்டான இன்கம் வேணுங்கிறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடியது தான் இந்த BOND investment. BOND இன்வெஸ்ட்மெண்ட்னாலே என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுக்குறீங்கன்னா அவங்க கிட்டே இருந்து செக்யூரிட்டிக்காக பத்திரம் வாங்கிப்பீங்க. இப்படி நம்ம கடன் கொடுக்குறப்ப மந்த்லி பேசிஸில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடச்சிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் கவர்மெண்ட்டோ இல்லை கார்ப்பரேட் கம்பெனிஸோ பணம் தேவைப்படுற பட்சத்தில் பாண்டை இஷ்யூ பண்ணுவாங்க. அதை வாங்குற நம்மள மாதிரியான இன்வெஸ்டருக்கு சர்டைன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டை நம்ம வாங்குற பாண்டை பொறுத்து மாதம் மாதமோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை இயர்லி பேசிஸ்லையோ இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. நீங்கள் செக்யூர் பாண்டில் investment பண்ணுறப்ப ரிஸ்க்கும் கம்மியாக தான் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது mutual funds. இந்தியாவிலே சமீப காலமாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குன்னே சொல்லலாம். நம்மள மாதிரியான இன்வெஸ்டர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, SIP மாதிரி மாதம் மாதமோ இல்லை ஒன் டைம் investment மாதிரி லம்சமாவோ மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து investment பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஃபண்டுக்குமே ஃபண்ட் மேனேஜர் இருப்பாங்க. அந்த ஃபண்ட் மேனேஜர் டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட்டை மேக் பண்ணி தரதுனால டென்ஷன் ஃப்ரீயான இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது E T F, அதாவது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு. ஆக்சுவலாக இது மியூச்சுவல் ஃபண்டோட ஒரு டைப்பு தாங்க. பட் stock market மாதிரி எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகும். இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகுறதுனால தான் இதை எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு சொல்கிறோம். இதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஃபோர்டபுள் ப்ரைஸில் டேக்ஸ் எஃபிஷியன்சியோடு இருக்கிறதுனால நம்மள மாதிரி இன்வெஸ்டருக்கு ஒரு அட்வான்டேஜ்னே சொல்லலாம். ஸோ ஃபைனலாக ஷேர் மார்க்கெட்டில் என்னென்ன investment ப்ராடக்ட் இருக்குங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட we profit சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.